ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு அருமை அண்ணன் மறைந்த நீலப்புலி பாபு சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், தலித் தலைவர்களின் மூத்த தலைவரான முன்னாள் சபாநாயகர் டாக்டர் சேகு தமிழரசன் அவர்களின் சார்பில் அவருக்கு நீல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஆறு மணிக்கு துவங்கப்பட்ட இந்த நினைவேந்தல் கூட்டம் ஒன்பதரை மணியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு தலைவர் பெருமக்கள் அண்ணன் சாத்தை பாக்கியராஜனுடைய சமுதாய பணியினையும் அவருடைய வீரத்தையும் இங்கே எடுத்து சிறப்பாக இன்றைக்கு இந்த இளைஞர்கள் மத்தியிலே கூறியிருக்கிறீர்கள். எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். நம்முடைய தலைவர்களை இன்றைய இளைஞர் சமுதாயம் தெரிந்து கொள்ளாமலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களுக்காக போராடிய தலைவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு யாராவது இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற ஒரு அவல நிலை இளைஞர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மறைந்த சாத்தை பாக்கியராஜ் அண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் அவர் மறைகிற காலகட்டம் வரையிலே தென் மாவட்டங்களிலும் சரி, சென்னை பகுதிகளிலும் சரி, அவருடைய பட்டியலின மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அடக்குமுறைகளுக்கு எதிராக தன்னை தகவமைத்துக் கொண்டு அடித்தால் திருப்பி அடி, வெட்டினால் திருப்பி வெட்டு, நீங்கள் வெட்டுகிற ஆயுதத்தோடு அவன் மீது துப்பாக்கி சூடு பாம்பு போடுகிற வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று பகிரங்கமாக மேடையில் பேசி இந்த எதிரி மக்களுக்கு, ஆதிக்க சாதிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய ஒரு தலைவர். ஆனால் அவரால் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ இன்றைக்கு இருக்கிற பதவிகளிலே, சுகம் தருகிற பதவிகளிலே அனுபவிக்க முடியாமல் இன்றைக்கு இந்த மக்களுக்காக மட்டுமே உழைத்து தன் வாழ்வை அவர் முடித்திருக்கிறார். இருந்தாலும் கூட இனிதான் அவருடைய செயல்பாடுகள் செயலாக்கத்திற்கு வருகிற காலம். நம்மை பொறுத்தவரையில ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் யார் இந்த மக்களுக்காக உழைத்தார்களோ அவர்களை இன்றைக்கும் போற்றி வருகிற, அவர்களை தெரிந்து வைத்திருக்கிற ஒரு நிலை இருக்கிறது.
இரண்டு கண்களும் தெரியாமல் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் தளபதி பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி அவர்களை இன்றைக்கும் தமிழகத்திலே அனைத்து பட்டியலின மக்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இன்றைக்கும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வேலூர் பள்ளிகொண்டாவிலே பிறந்த கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மதுரையிலே இருக்கிற தமிழர் ஆராய்ச்சி கழகம் அவருடைய வரலாற்றை பாடலாக வடிவமைக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே முதல் ஆதி திராவிட நலத்துறையுடைய அமைச்சர் யார் என்று கேட்டால் இங்கே படித்தவர்கள் இருக்கிறீர்கள், சீனியர்கள் இருக்கிறார்கள். யார் என்று தெரியுமா? ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரை யார் என்று தெரியுமா? தெரியாது. அவருடைய பேர் கூர்மையா. அவர்தான் ஆதி திராவிட நலத்துறையுடைய முதல் அமைச்சர். ஆனா யாருக்கு தெரியாது? தளபதி கிருஷ்ணசாமியை தெரியும், இந்த சமூகத்திற்காக உழைத்த சத்தியவாணி முத்து தெரியும். ஏன்னா சத்தியவாணி முத்து கருணாநிதிக்கு சீனியர், கருணாநிதியால் பழிவாங்கப்பட்டவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் கூட அவருடைய தகப்பனார் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக செயல்பட்டவர், தந்தை என் சிவராஜோடு செயல்பட்டவர். அவர்களுக்கெல்லாம் இந்த சமூகத்தின் மீது அக்கறை உண்டு, பற்று உண்டு, இவருடைய வளர்ச்சியிலே இருந்தவர்கள். ஆனால் திமுக அண்ணா திமுக இருக்கிறவர்களுக்கெல்லாம் நீ யாரை கேட்டாலும் நம்மால் போராட மாட்டோம். இன்றைக்கு அருமை அண்ணன் இங்கே நான் பார் நான் கூட அவரை சரியாக பார்த்ததில்லை. அவருடைய தம்பி ஆசையான ஒரு பழக்கம் இருக்கிறது, ஆனால் அவரை நான் பார்த்ததில்லை. இன்றைக்கு இவ்வளவு பேர் நாம தேடி வந்து இன்றைக்கு மயிலாடுதுறையில, இன்றைக்கு சீர்காழியிலே அவருக்கு இரங்கல் கூட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால் அவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா, மந்திரியா இருந்தாரா, இல்ல இவரை வச்சு இனிமேல் ஏதாவது சிபாரிசு பெற போறோமா? எதுவும் கிடையாது. ஆனால் இவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்போம். இவர் வாழும் வரையில, இந்த சமுதாயம் இருக்கிற வரையில பட்டியலின மக்கள் இவரை கொண்டாடி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் சமூகத்திற்கு உண்மையாக உழைத்த தலைவர், அதை நாம் மறக்க முடியாது. இன்றைக்கும் இன்னைக்கு போய் வேணா திமுக இருக்காங்க, நல்லா இருக்கட்டும். நம்ம பெரம்பலூர் ராஜா ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா ராஜாவை பத்தி பேசுவதற்கு நாம் தயாரா? ராஜாவுக்காக இரங்கல் கூட்டம் நடத்துவோமா? அவர் வேணா அந்த மத்திய அமைச்சரா இருக்கலாம், திமுக காரன் கூட கண்டுக்க மாட்டான், போயிட்டான். அங்கேயும் கண்டுக்க மாட்டான். இவன் துரோகம் செய்த இந்த சமுதாயமே இவனை ஏற்றுக்கொள்ளாது. நமக்கு பதவியே கிடைக்கவில்லை என்றாலும், நாம் கவுன்சிலராகவில்லை என்று சொன்னாலும், சட்டமன்ற உறுப்பினராகவில்லை என்றாலும், எம்பியாக ஆகவில்லை என்றாலும் மக்கள் மனதிலே இடம் பிடிக்கிற தலைவர்களாக நமக்காக உழைத்த தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவருடைய வரலாறு, இவருடைய தகப்பனார் தாராவி பகுதியில அம்பேத்கரோடு இணைந்து இந்திய குடியரசுக் கட்சியிலே போராடிய தலைவர். ஏதோ வரலாற்றுக்கு சொந்தக்காரர் இல்லாதவர் அல்ல. அவருடைய தகப்பனார் இந்திய குடியரசுக் கட்சியிலே அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தாராவி பகுதி மக்களுக்காக போராடிய தலைவருடைய மகனாக பிறந்துதான் இவ்வளவு பெரிய அந்த அம்பேத்கருடைய சிந்தனைகளை உள்வாங்கி மாற்று சிந்தனையோடு திருப்பி அடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே வாழ்ந்த தலைவர் அவர். அவங்களுடைய அப்பாவுக்கு யார் தலைவர்னா தூத்துக்குடியில இருந்த தலைவர் சுந்தரேசன் என்கிற தலைவர் தான் அவரும் இவருடைய தகப்பனாரும் சேர்ந்து இந்த சமூகத்திற்காக போராடிய தலைவர்கள். அவர் பாரம்பரியம் மிக்க அம்பேத்கர் குடும்பத்திலே பிறந்தவர்கள். அவருடைய தகப்பனார் இறந்த பொழுது கூட அவருடைய பூதவுடலுக்கு அவர் எந்த இயக்கத்தில் இருந்தாரோ அந்த இந்திய குடியரசுக் கட்சியுடைய கொடியை போர்த்த வேண்டும் என்று போர்த்தி அதை நிலைநாட்டி காட்டிய ஒரு மகத்தான மாவீரர் தான் நம்முடைய அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் நினைச்சிட்டு இருப்பான், எந்த கொடியே இருந்தா கூட பரவாயில்ல, நாங்க மெஜாரிட்டி ஆயிட்டோம்னா அந்த கம்பத்துல வேற கொடியை ஏத்திடுவோம். இன்னைக்கு இருக்கிறத அவரு அவர் இருந்த கட்சி, அவர் கட்சி வச்சிருந்தாரு, மக்கள் தேசம் கட்சி கொடியை போட்டு அவங்க அப்பாவை தூக்கி இருக்கலாம். ஆனால் அவர் எதிலே உழைத்தாரோ, யாரை ஏற்றுக்கொண்டாரோ, எந்த நீல வர்ணத்தை அவர் பிடித்தாரோ அதைத்தான் அவருடைய உடலே போர்த்துவேன் என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவர். ஆக இவரை போன்ற தலைவர்கள் நமக்கு நாம் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர்கள். அவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு வருகிற இளைஞர்கள் அவர் வழியிலே நீங்கள் எல்லாம் செயல்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இங்க பேசின மாதிரி திமுக அண்ணா திமுக பேசிக்கிட்டே இருந்தோம்னா பல காலகட்டத்துல பேசிட்டு இருக்கலாம். அண்ணன் முருகேசன் சொன்ன மாதிரி பட்டியலின வெளியேற்றம் என்கிற சொல்கிற எந்த தலைவனையும் விடக்கூடாது. பட்டியலின வெளியேற்றம் சொல்றல, பட்டியலினத்திலே இருக்கணும்னு சொல்ற நம்முடைய சகோதரர் முருகேசன் போன்றவர்களுக்கு தான் நம்முடைய ஆதரவுகளை. பட்டியலின மக்கள் வந்து பிரிஞ்சு போகக்கூடாது. நமக்கு வேணும் இன்னைக்கு இது அதான் பிரச்சனைகள் இருக்கு. அவன் மூணு சதவீதம் கொடுத்துட்டான், நிறைய தலைவர்கள் எழுதுறாங்க, நம்ம பதினாலு கேட்டு வாங்கிக்குவோம், அவங்களுக்கு மூணு பிரிச்சு கொடுத்துருவோம். இது அம்பேத்கர் எங்கேயுமே சொல்லலையே. அவர்கள் தான் புரியாத பேசுறாங்க, நம்மளும் புரியாத பேச இருக்க முடியாது. ஒற்றுமை வேண்டும். இப்ப என்ன நிலைக்கு வந்திருக்கிறோம்? மூணு சதவீதம் கொடுத்து உள்ஒதுக்கீடு, அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல மீதி இருக்கிற பதினஞ்சுலயும் இன்றைக்கு குரூப் எக்ஸாம்ல முன்னுரிமைங்கிறான். ஆக இதனால் நமக்கு பறி போகிறது. இதனால நம்மளுடைய தலைவர் என்ன சொல்றா, பதினஞ்சு கரெக்டா எங்களுக்கு கொடுத்தாலும் கொடுத்துருங்கிற ஒரு நிலைக்கு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆக நாம் என்ன பண்ணணும்னா முழுக்க முழுக்க முடிந்தவரையில் பட்டியலின மக்களுடைய ஒன்றுபடுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமக்கான வலிமைக்கேற்ற இடஒதுக்கீட்டை போராடி பெற வேண்டும். பல்வேறு சிக்கல்களிலே இன்றைக்கு பட்டியலின மக்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாக்குகளை சொன்னது போல நம்ம வாக்கை பற்றி அவர்களுக்கு கவலையே கிடையாது. அப்ப அருமையன் பல்லர்களுடைய வாக்கு கூட மாறாது. அப்படி எப்படி ஒரு நிலை ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ எப்படியாவது அவர்களை வைத்து வாங்கிக் கொள்ளலாம் என்று இருக்கிறது.
அருந்ததியர் வாக்குகளை அதியமான் ஜக்கையன், நாகை திருவள்ளுவர் போன்றவர்களை வைத்துக் கொண்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. ஆனா பறையர் ஓட்டை யாரை வச்சு வாங்குறதுங்கிறது நிலையில்லாத கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலே தான் பறையர்கள் சொல்கிற எந்த விதமான கோரிக்கைகளையும் இந்த இரண்டு அரசுகளும், அண்ணா திமுக அதுல விடாப்பிடியா இருக்கிறான், திமுக அதுல கரெக்டா இருக்கிறான், ரெண்டு பேரும். இவ அருந்ததியர் ஒதுக்கீடு எல்லாத்திலும் எதிர்க்கிற திமுகவை எதிர்க்கிற அண்ணா திமுக கருணாநிதி கொண்டு வந்த உள் ஒதுக்கீட்டிலே ஒன்றாக இருக்கிறார்கள், அவர் எதிர்க்கவில்லை. ஆக இவர்கள் திராவிட கட்சிகள் நம்முடைய சமூக வாக்குகளை பெறுவதில் எப்படியும் பெற்றுவிடலாம், அவர்களை பற்றி கவலை இல்லை என்ற சிந்தனையில் இருக்கிறது. ஆக நாம் அதற்கான சிந்தனையை நம்முடைய தலைவர்கள், மறைந்த தலைவர்கள் விட்டு சென்றிருக்கிற பணிகளை, நமக்கான கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு அரங்கமாக இதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நேரம் அதிகமாகிவிட்டபடியால் மீண்டும் ஒரு முறை அருமை அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு என்னுடைய நீல வணக்கத்தை, நீல அஞ்சலியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. தேவி.